நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அவள் வந்துவிட்டாள் நாவலின் திருத்தப்பட்ட பதிப்பு, அத்தியாயம் 21 மற்றும் 22. அறையின் உள்ளே வெறுமையின் வரவேற்பு. கசங்காத படுக்கை, கீழே இன்னும் அவள் விரித்திருந்த பாய், அதில் கிடந்த அவளின் புடவை. புடவையில் வீசிய அவனின் வாசம் கூறியது அவனின் பிரிவு துயரை. வாய்ப்பொத்தி உடைந்து அழுதாள். எத்தனை இன்பம் அவனோடு! காதலால் மட்டுமே பேசிய கணவனை எப்படி பிரிவது? அவன் இறுக்கமும் குழப்பமும் தீரும் வரை இந்த பிரிவு அவசியம் என்று தெளிந்து கோப்புகளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவள் மீண்டும் உள்ளே சென்று அவனின் அழுக்கு சட்டை ஒன்றை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். வைஷு கலையிடம் கூறிவிட்டு வெளியில் செல்ல லலிதா அவளை பேச வேண்டும் என்று கூறி நிறுத்தினார். வைஷ்ணவி, உன் பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. என் பையனையே வேண்டாம்னு சொன்ன அப்புறம் இனி உன் பொருள் எதுவும் இங்கே வேண்டியதில்லை, லலிதா கூற. சரிதான், அப்போ உங்க பையனும் நானும் இனி சேரவே மாட்டோம்னு சொல்றீங்க இல்லையா? எப்படி முடியும்? உன்னோட பிடிவாதம் விட்டு அனுப்புன பத்திரத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு வா. இப்பவும் இந்த கதவு உனக்கு திறந்துதான் இருக்கு. உன் பிடிவாதம் சரியில்லை. உன் பேச்சை கேட்டு அன்பு உன் கூட வரப்போறதும் இல்லை. அன்பு கதவின் பின் நின்றிருந்தான். அவளின் செருப்பு அவள் உள்ளே இருக்கும் செய்தி சொல்ல அதிர்ந்து வந்த அவளின் குரலின் ஓசையில் உள்ளே என்ன உரையாடல் என்று கேட்க வெளியே நின்றான். அத்த, இதெல்லாம் எனக்கு தெரியாதா? அவர் வரப்போறதும் இல்லை, அவரை நீங்க வெளியே அனுப்ப போறதும் இல்லை. என்ன பேசுற வைஷு நீ? அவன் இந்த வீட்டு பையன், எப்படி நாங்க தனியா போன்னு விடுவோம்? கலை கேட்க, ஆமா அண்ணி, சரிதான். உங்க ஏடிஎம்மே அவர் தானே. அவரை விட்டா இங்க வேற யார் இருக்கா அவருக்கு பதில் இப்படி காசு கொட்டி கொடுக்க? அண்ணி, காசு தான் பிரச்சனையா? நான் தரேன்னு அண்ணங்கிட்ட சொல்லிட்டேன். பிரச்சனையை விடுங்க அண்ணி, வசந்த் சொல்ல.
காசு நீ தரியா? ஏன் என் புருஷன் சம்பாதிக்காத காசா நீ தரப்போற? என்ன பார்த்தா காசுக்கு பிரச்சனை பண்ற மாதிரியா தெரியுது? நான் காசுக்காக, ஒரு ஐபோனுக்காக, இல்ல தனி குடுத்தனம் வேணும்னு கூட இதெல்லாம் செய்யல. அப்புறம் என்னதான் அண்ணி உங்க பிரச்சனை? வசந்த் கேட்க, அவர் மனசு இறுகி போய் இருக்கு வசந்த். அவர் நிலை இப்ப என்ன தெரியுமா? யாருக்கும் தம் மேல அக்கறை இல்லை, அன்பு இல்லை, பாசம் இல்லை, யார்கிட்டையும் நம்பிக்கை இல்லை. தனக்குள்ள எல்லா உணர்ச்சியும் அடக்கிட்டு சிரிக்காம அழாம இறுகி இறுகி உணர்ச்சி இல்லாம போயிட்டு இருக்கார். அவர் என்னையும் தான் நம்பல. என்ன வைஷு சொல்ற? அவனுக்கு என்ன பிரச்சனை? என்ன நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியல. சொல்றேன் அண்ணி, எனக்கும் போன மாசம்தான் இது தெரியும். அதுக்கப்புறம்தான் அவரை நான் நல்லா கவனிக்கவே ஆரம்பிச்சு இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. இதுக்கெல்லாம் காரணம் மாமாவும் அத்தையும் தான். அவர் காலேஜ் முடிகிற வர அவருக்கு அவர் பொறுப்பு தெரிஞ்சிருந்தும் அதோட சுமை தெரியல. அவருக்கு உங்க எல்லார்கிட்டையும் உள்ள பாசம், அப்போ அவர் வேலைக்கு போனத, உங்களுக்கு தேவையானதையெல்லாம் எதையும் யோசிக்காம செய்த மனசு, அவருக்கு வந்த காதல் தோல்வி, அதை தொடர்ந்து வந்த கலை அணியோட கல்யாண கடன், அதுக்கப்புறம் வசந்த் படிப்பு, இப்படி ஓடி ஓடி அவரே மனசு சோர்ந்து போயிட்டார். இதெல்லாம் அவர் கடமை தான். ஆனா யார் அவருக்கு தோள் கொடுத்தீங்க? எல்லாமே அவர் தானே செய்யணும். மாமா நீ தான் அன்பு எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு கைவிரிக்கும் போது கடனெல்லாம் வாங்கி ஏதோ வேலை செய்து சரி செய்திருக்கார். கலை அண்ணி கல்யாணம் பண்ணி போனாங்க. அவரோட வீட்டில் பேசக்கூட ஆள் இல்லை. காசு வேணும், அதுக்கு தரணும், இங்கே போகணும், இப்படி உங்களுக்குள்ள அதிகமான கலந்துரையாடல் காசு தான். சொந்தம் எல்லாம் நம்மளை இன்னும் கீழே வச்சு பார்க்குதுன்னு ஒரு பக்கம், எல்லார் முன்னாடியும் நம்ம வீட்டில் யாரும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம், தான் கடமை ஒரு பக்கம், இப்படி காசு காசுன்னு ஓடி இருக்கார். சரியான நேரத்துக்கு சாப்பாடு இல்லை. ராத்திரி வந்தா அவர் மன அழுத்தம் சொல்ல ஆள் இல்லை. எல்லா அழுத்தமும் மனசுக்குள்ள. நமக்கு அன்பு எங்கேயும் கிடைக்கலன்னு அவரே அவருக்குள்ள இறுகி போயிட்டார். அக்கா வந்தா ஆடி ஓடி அவர் வேலை செய்யறதே அக்கா நம்ம கூட பேசுவான்னு தான். மனசு விட்டு பேசக்கூட ஆள் இல்லாம ஏங்கி போயிருக்கார் அண்ணி. யாரும் எதையும் கேட்க போறதும் இல்லை, கேட்டு அவருக்கு ஆதரவும் இல்லை. வசந்த் படிச்சு முடிச்சுட்டு அவருக்கு விருப்பமான வேலையில அவருக்கு பிடிச்ச மாதிரி தானே இருக்கார். மாமாக்கு அவர் மேல நம்பிக்கை வச்சு தொடங்கின தொழிலை அவரும் சரியா கவனிக்கல. எல்லாரும் அவங்க விருப்பம் போல இருக்காங்க. ஆனா அவர் யாருக்கு, எதுக்கு, ஏன், இப்படி நிறைய கேள்வி. அண்ணன் கடமையை விட்டு வெளியே போகவும் முடியல, வலிக்குதுன்னு வாய் விட்டு சொல்லவும் முடியல. துடிச்சிட்டே இருந்திருக்கார்.
அன்னைக்கு நீ பேசினப்பவே நினைச்சேம்மா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீலகண்டன் சொல்ல, மாமா, அவருக்கு இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் வேணும். அவரால் உங்களை விட்டு வர முடியாது. அதே நேரம் வருத்தம். அவர் கல்யாணம் கூட அவர் காசுல தானே நடந்துச்சு. இதை விட வேற என்ன வேணும்? அண்ணான் தனியா செய்யறாரேன்னு வசந்த் வந்தாரா? இல்ல அண்ணி, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா பிறந்த வீட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாதா? அப்ப பொண்ணுக்கு பொறுப்பு இல்லையா? என்னைக்காவது அவருக்கு காசு வேணுமா? வீட்டை எப்படி சமாளிச்சு கொண்டு போற, ஏதாவது உதவி வேணுமா, இப்படி கேட்டிருக்கீங்களா? அத்தை, நீங்க சாப்பாடு போட்டா போதுமா? இப்ப இந்த கல்யாணத்தை கூட உங்க கடமையை சரியா முடிக்கத்தானே செய்து வச்சிங்க. வயசான நீங்க செய்ய வேண்டாம், வசந்த் கிட்ட அண்ணனுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல? நீங்க யாரும் அவரை மனுஷனா பார்க்கல, அவர் மனசையும் பார்க்கல. அன்பு இல்ல, பாசம் இல்லைன்னு அந்த சுமிய போய் காதல் பண்ணி அவளும் அவரை காயப்படுத்தி கொண்டு இருக்கா. அவருக்கான அன்பு ஒவ்வொரு பக்கமும் நிராகரிக்கப்படும் போது வர்ற வலி கொஞ்ச நஞ்சம் இல்லையே. வெளியில் நின்று இதை கேட்ட அன்பு அதிர்ச்சியில் உறைந்திருந்தான். அமிர்தா ஃப்ரெண்டு சுமியா? லலிதா கேட்க, ஆமா அம்மா, அவதான், கலை பதில் கூறினார். அந்த பொண்ணு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேனே, லலிதா சொல்ல, அப்படியெல்லாம் இல்ல அத்தை, சுமி அடிப்படையில நல்ல பொண்ணுதான், ஆனா அவங்க எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகம். சரி, எங்களுக்கு தெரியாத எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருந்தோம், ஏன் இப்ப இப்படி ஒரு சண்டை, உங்களுக்குள்ள இந்த பிரிவு? கலை கேட்க, அண்ணி, எனக்கு சுமியை பத்தி தெரிய வரும்போது முதல்ல கோவம்தான். ஜிவி அக்காவும் மஞ்சுவும் இல்லைன்னா அவரை தப்பா தான் நினைச்சிருப்பேன். அவர் மேல காதல், அதுவும் கண்மூடித்தனமான காதல். அவரை தப்பா யோசிக்கவே முடியல. அவரோட குழப்பம் முதல்ல என்னையும் தான் குழப்பி விட்டுச்சு. அப்புறம் ஜீவி அக்கா மூலமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவரை விலகி இருந்தா இன்னும் அவருக்கு வலிக்கும்னு உடனே வந்துட்டேன். கல்யாணமான இந்த 2 மாசத்துல எப்பவாவது அவரே சொல்வாருன்னு காத்திருந்தேன், சொல்லவே இல்லை. ஒரு நாள் எதேச்சையா அவர் ஜீவி அக்கா கிட்ட பேசுறத கேட்டேன். அவரே சொன்னார், அண்ணி, நான் யாரையும் நம்ப தயாரா இல்லை, அன்பு வைக்க பயமா இருக்கு, நான் ஏமாந்து போகவும் தயாரா இல்லை. இப்ப கூட வைஷு மேல காதல் வருது, கூடவே பயம், எங்க என்னை விட்டு போயிடுவாளோன்னு. இவ்வளவு மற்றவங்க மாதிரி காசுக்கும் கடமைக்கும் என்னை பார்க்க ஆரம்பிச்சா என்னால் அதை தாங்க முடியாது. அன்புக்கு ஏங்கின கிடைக்குது, ஆனா அதை முழு மனசா அனுபவிக்க முடியல, பயமா இருக்கு. சுமிய பத்தி சொல்லணும்னு தோணும், என்னை காதலா பார்க்குற அவ கண்ணு வேற மாதிரி பார்த்தா நான் இடிஞ்சு போயிடுவேன். இப்படியெல்லாம் சொன்னார்.
நீங்களே சொல்லுங்க அண்ணி. அவர் சரி பாதியா வந்த என்ன பார்த்து பயம், விலகி போயிடுவேனோன்னு பயம், அன்பு வைக்க பயம், நான் கொடுக்கிற அன்பை வாங்கவும் பயம். அந்த மனசு அன்புக்கு தானே அலையுது, அதை பார்த்தே ஏன் பயம்? என்னால இந்த சுமைய தனியா தாங்க முடியல, உதவி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கலாம் தானே. வலிக்குதுன்னு நம்ம கிட்ட ஒரு முறை சொல்லலாம் தானே. யாரையும் நம்பாம எல்லாரையும் பார்த்து பயப்படுற வாழ்க்கை எதுக்கு? ரணப்பட்டு போன மனசுல நம்பிக்கை எப்படி வரும்? வலிய வலியால எடுக்க தான் இப்படி பண்ண. அவர் கோபம் சீண்டி சுய கௌரவம் தொட்டு அவர் இந்த குடும்பத்து மேல வச்சிருக்கிற அன்பை உணர்த்த, இது சுமை இல்ல சுகம்தான்னு புரிய வைக்க, எங்க காதுல தெரிய வைக்கான்னு நிறைய விஷயங்களை அவர் உணரதான் இந்த பிரிவு. ஹாஸ்பிட்டல்ல என்கிட்ட வலிக்குதுன்னு சொன்னவர் வீட்டை விட்டு வரேன்னு சொல்லியிருந்தா நான் என்ன செய்திருப்பேன்னு இப்பவும் எனக்கு தெரியல. அவர் என்னை பிரிஞ்சு அழவே இல்லை தானே. அவர் மனசுல இது அவருக்கு பழகி போன ஒண்ணு. அன்பை தேடி ஓடுறதும் அது கிடைச்சு அதே நேசம் தன்னை விட்டு வந்த வேகத்துல போறதும் அவருக்கு பழகிடுச்சு. அவர் என்னை பிரிஞ்சு அழணும், வலிக்குதுன்னு வாய் விட்டு சொல்லணும், அப்போதான் நான் வருவேன். நாங்க பிரிய மாட்டோம் அத்தை. என் பொருளை எடுத்துட்டு போகவும் மாட்டேன். என்னை அவர் மறக்கறதுக்கு விடாதீங்க. என்னால் அவரை விட்டு வாழ முடியாது. வைஷ்ணவி அனைத்தும் கூறி முடிக்க லலிதா வைஷ்ணவி கைப்பிடித்து அழுது கரைந்தார். அனைவருக்கும் அவன் நிலை தெரிந்து அதிர்ச்சி. அன்பு வைஷ்ணவி சொன்ன விஷயத்தை எல்லாம் கேட்டு உடைந்திருந்தான். அவன் தவறும் புரிந்து போனது. தப்பு பண்ணிட்டேன், என் பையனை நானே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணாம விட்டேன். லலிதா அழ, இதுல ஏன் தப்பு தானே அதிகம்? எல்லாமே அண்ணன் அண்ணன்னு இருந்துட்டேன். எனக்கு அவன் காசு கேட்டப்போ என் ஃப்ரெண்டு அப்பாக்கு கொடுத்துட்டேன். இப்போ போன வாரம் கொடுத்தேன், வேண்டாம்னு சொல்லிட்டான். வசந்த் கூற, நாங்க மட்டுமே வாழ்ந்து அவனை வாழ விடாம பண்ணிட்டோம் இல்லையா? எங்க தப்புக்கு உங்களுக்கு எதுக்கு தண்டனை? நீலகண்டன் கேட்க, நீ அவனை கூப்பிட்டு தனியா போ வைஷு, அவனுக்கு மாறுதல் கிடைக்கும். உன் முடிவு சரிதான். லலிதா கூற, அத்தை நான் தனியாலாம் போக மாட்டேன், அது எப்பவும் நடக்காது. அவரை மாத்த நீங்க தான் உதவி செய்யணும். கண்டிப்பா செய்யறோம். என்ன செய்யணும் இப்போ? இத்தனை நாளும் அவர் உங்களுக்கு கொடுத்ததை நீங்க அவருக்கு திருப்பி கொடுங்க. நம்பிக்கை, அன்பு, ஆதரவு எல்லாத்தையும் அவருக்கு கொடுங்க. தம்பியா, அண்ணாவா, மகனா அவர் உங்களுக்கு இதை கொடுத்துட்டு இருந்திருக்கார். வைஷ்ணவி சொல்லவும் அனைவரும் தருகிறோம் என்று கூற அவளோ கிளம்பியிருந்தாள். ஏதாவது குடிச்சிட்டு போ வைஷோ, நான் பேசினதெல்லாம் மனசுல வச்சுக்காத.
லலிதா சொல்ல, அத்தை என்ன இதெல்லாம், தயவு செஞ்சு இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் என் மேலே இருக்கு. அவள் சொல்லவும் லலிதா முகத்தில் நிம்மதி. வைஷுவின் அலைபேசி அடிக்க அப்போதுதான் அவளின் போன் மாடியில் இருக்கிறது என்று அறிந்து மேலே சென்றாள். அன்பு வீட்டின் அழைப்பு மணி அடிக்க கலை அவனை உள்ளே அழைக்க நேராக அவன் அறையை நோக்கி சென்றான். அவளை கண்டுவிட வேண்டும் என்று. கலை வைஷுவின் வரவை பற்றி சொல்ல வாய் திறக்க வசந்த் கலையின் கைப்பிடித்து அழுத்தி நிறுத்தினான். கலையும் புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தார். அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் 22. அறையின் உள்ளே லக்ஷ்மி அவளின் தாமதம் பற்றி வினவ பதில் கூறிக்கொண்டே வெளியில் வரவும் அவன் எதிரில் வரவும் சரியாய் இருந்தது. அவனை கண்ட அதிர்வில் அலைபேசி அவள் கை நழுவியது. அது கீழே விழும் முன்னே அவளை நெருங்கி அணைத்திருந்தான். அவன் உடலின் நடுக்கம் அவளுக்கும் பிடித்து கொள்ள அவளுக்கு கண்ணீர் பெருகியது. ஒரு நிமிட அணைப்பு, ஒரு நிமிட மௌனம். வைஷுவின் புத்தியில் ஏதோ உரைக்க விலகி அவனை நீங்கிச் சென்றாள். அவன் தடுக்கவில்லை. மாடியை விட்டு கீழே வந்தவள் எதுவும் சொல்லாமல் கிளம்பிச் சென்று விட்டாள். அவனோ அறையில் மௌனமாக அமர்ந்திருந்தான். அவளின் ஐபோன் கீழே விழுந்து தொடுதிரை உடைந்திருந்தது. மாலை வரை அறை விட்டு அவன் வெளியில் வரவில்லை. அவனை தேடி லலிதா வர பாயில் படுத்திருந்தான் அவளின் புடவையோடு. லலிதா அருகில் சென்று அமர சத்தம் கேட்டு திரும்பியவன் அவரின் மடியில் படுத்து கொண்டான். அவரின் ஸ்பரிசம் அவனின் வலியை தூண்டியது. அழுகை தொண்டை அடைக்க முதல் முறை வெடித்து அழுதான். அவருக்கு அவன் அழுகை கண்டு பயம். கலையும் அவர்களை தேடி வர அவனுக்கு ஆறுதல் சொல்ல சிறு குழந்தை போல அழுது ஓய்ந்து போனான். அவன் தேடியது இதைத்தானே, ஆதரவான தொடுகை, அன்பான வார்த்தை. அவன் தலை சாய்ந்து கொள்ள மடி. ஒரு மாதம் ஓடியது. அந்த மாத கணக்கு எழுதும்போது மூவரின் சம்பளமும் அங்கு இருந்தது. அன்பின் சேமிப்பில் தங்கள் வீட்டிற்கு என தனியாக தொகை ஒதுக்கியிருந்தான். வீட்டில் அவன் கல்லூரி சென்ற போது இருந்த அதே நிலை. தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்ற சொல்லுக்கு ஏற்ப அண்ணனோடு சேர்ந்து வீட்டின் அத்தனை பொறுப்பையும் பிரித்து வாங்கி கொண்டான். அன்பு இப்போது காலையில் ஓடுவதும் இல்லை, மாலை தேநீர் அவர்களுக்கு அவன் இல்லாமல் இல்லை. நேரம் இருந்தது. அந்த நேரத்தில் அவன் அப்போதும் உழைத்தான் அவளுக்கு ஐபோன் ஒன்றை வாங்க.
அன்று அன்பின் பிறந்த நாள். இரவு நண்பர்களிடம் வாழ்த்து பெற்று வீட்டில் கேக் வெட்டி கொண்டாடி தூங்க நீண்ட நேரமானதால் காலை அவன் எழும்போதும் மிக நேரமாகியிருந்தது. குளித்து ஆசி பெற்று கோவில் சென்று வந்து காலை உணவை உண்டுவிட்டு வேலைக்கு கிளம்பி சென்று விட்டான். வழக்கம் போல அந்த நாளும் ஓட அலுவலகத்தில் அவன் பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு இல்லம் வந்து அனைவரையும் இரவு உணவுக்கு அழைத்துச் சென்றான். அசதியாகி அவன் அறை வந்து படுக்கையில் விழுந்தவனை உறக்கம் இழுத்து கொண்டது. உறக்கத்தின் மத்தியில் அவள் நெருக்கம். மின்னலென உடலதிர மூளை வேலை செய்து செய்தி சொல்லியது, அவள் வந்துவிட்டாள் என்று. அவனும் அவளை இருக்க அவனை கிள்ளி வைத்தாள். காலையிலிருந்து என் ஞாபகம் இல்லையா, இப்ப மட்டும் இறுக்கி பிடிக்க தெரியுது. ஏய், இதை நான் கேட்கணும் தெரிஞ்சுக்கோ, ஏன் பிறந்த நாள் இன்னைக்கு. தெரியும், நானும் கோவில் போனேன். அப்புறம் வேலை கொஞ்சம் அதிகம், அதான் லேட். இனி வேலை வீட்டில் இருந்துதான், உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். வேலையை விடுன்னு சொன்னா கேட்கணும். யார் அலைய சொன்னாங்க? என் பிறந்த நாளில் கூட மேடம்க்கு நேரம் இல்லை. ஒரு வாழ்த்து இல்லை, கால் இல்லை, பிறந்த நாளுக்கு பரிசும் இல்லை. வைஷு எழுந்து மணி பார்க்க 11:56 என்று கடிகாரம் மணி காட்ட அவனை அள்ளி அணைத்து வாழ்த்து சொல்லிவிட்டு கையில் அவனுக்கு ஒரு பார்சல் வைத்தாள். அன்பு பிரித்து பார்க்க பணம். என் முதல் சம்பளம், அதை நேரில் வாங்க தான் போயிருந்தேன். நம்ம வீட்டுக்கு முதல் தவணை கட்ட காசு சேர்த்துட்டோம். வைஷ்ணவி சொல்ல, இவ்வளோ பணம் எப்படி வைஷு? என்னோட முதல் ப்ராஜெக்ட் காசு. 3 நாள் இவெண்ட் பிஸி, முடிச்சதும் என் சம்பளம், இந்த ஈவெண்ட் ஹெல்ப் கிரெடிட், இப்படி மஞ்சு எனக்கு கொடுத்த காசு இது. உங்கள் பர்த்டே மிஸ் ஆனதுக்கு காரணமும் இதுதான். எப்படி இவ்வளோ சேர்த்த? நானும் சேர்த்து வைக்கிறேன். ஒரு ஐஃபோன் வாங்க இன்னும் காசு சேரல. எனக்கு தான் எல்லாம் செய்ய நீங்கள் இருக்கீங்களே, எனக்கு என்ன செலவு? அதுவும் இல்லாமல் உங்கள் கார்டு என்கிட்ட தானே இருக்க, அதில் செலவு பண்ணிப்பேன். அப்போ இதுதான் காரணமா? நீ ஒரு பக்கம் அதில் செலவு பண்ணா எப்படி நான் என் பொண்டாட்டிக்கு ஐஃபோன் வாங்கி தர்றது? ஐஃபோன் எல்லாம் வேண்டாம், அதை நான் சேர்க்க விட்டது வேற ஒரு விஷயத்துக்கு, அதை செய்வோம். இல்லை, முதல் முதல்ல நீ கேட்ட பொருள் வாங்கி கொடுக்கணும்னு மனசு சொல்லுது. என் வீட்டுக்காரரு ஆண்ட்ராய்டு சம்பளம் வாங்கும்போது ஐஃபோன் கேட்க நான் லூஸ் இல்லை. அப்புறம் சண்டைக்கு காரணம் வேணும். உங்களை அப்போ செயலிழக்க செய்ய தான் ஐஃபோன் கேட்டேன், அதை விடுங்க.
அப்புறம் வேற என்ன? அது என்ன ஏன் ஆசை நிறைவேற போகுது? வருஷத்துக்கு ஒரு இந்தியன் அண்ட் ஃபாரின் டூர், அதுதான். வைஷ்ணவி சொல்லவும் அன்பு கண்கள் விரிய, ஏய் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? என்னோட இன்ஃபார்மர் சொன்னாங்க. நினைச்சேன் ஜீவி அவளாதான் இருக்கும்னு. அவகிட்ட எல்லாத்தையும் சொன்னதே தப்பு. ஜீவி அக்கா பாவம், நான் கேட்டு தான் சொன்னாங்க. சரி அவங்கள விடுங்க, நம்ம அடுத்த மாதம் பணம் சேர்த்து வீட்டில் ஒரு இந்தியன் டூர் போவோம். போதும் வைஷு, உன் பிறந்தநாள் பரிசு, மனசு நிறைஞ்சிருக்கு. சரி தூங்குவோம். தூங்குவோம் கண்டிப்பா. 4 நாள் பாக்கியை தீர்த்துட்டு. அன்பு கண் சிமிட்டி கூற அவர்களின் படுக்கை கசங்க ஆரம்பித்திருந்தது. அன்று அன்பு அழுது தெளிந்த அன்றே அனைவரும் மன்னிப்பு கேட்டு அவனை கட்டி அழுது சமாதானமாகியிருந்தனர். அடுத்த நாள் வைஷு வீட்டுக்கு போய் அன்பு வீட்டிலுள்ள எல்லோரும் பேசி அவளை வீட்டுக்கு அழைத்து வந்திருந்தனர். அன்று முழு நாளும் வைஷு அனைவரிடமும் நன்றாக பேசினாள், அன்புவை தவிர. கணவன் மனைவியின் சண்டை சரியாகும் இடம் படுக்கையறைதானே. இரவு அறை வந்து அவளோ கீழே பாயில் படுத்திருக்க அன்பு செல்வனை குற்ற உணர்வு பிடித்து கொண்டது. அத்தியாயம் 21 மற்றும் 22 நிறைவு பெற்றது. அன்பு இதுவரைக்கும் அவனாவே சுமியை பற்றி சொல்லவே இல்லை. இவங்களுக்குள்ள பிரச்சனை எப்படி தீர்ந்தது? இன்னும் ஒரு அத்தியாயம்தான். நாளை மறுநாள் சந்திப்போமா? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.